வணக்கம், மதுரையிலேருந்து மலர்கொடி மசாலா தயாரிப்பாளர் s. பத்மா பேசுகிறேன்.
அக்கா, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
நான் சிக்கன் 65 வறுத்து நம்ம பொடியை வச்சு வறுத்து காமிக்க போகிறேன்ப்பா. இப்போ நம்ம சிக்கன் 65 பொடி வந்து அரைச்சி ரெடியாக இருக்குது பாருங்க. நல்ல கலராகவும் இருக்குது. இந்த கலருக்கு நம்ம என்ன சேர்த்துருக்கோம்னா காஷ்மீர் சில்லி வத்தல் சேர்த்துருக்கோம். காஷ்மீர் சில்லி வத்தலை வாங்கி காம்பெல்லாம் எடுத்துட்டு அதை நம்ம காய போட்டு நல்லா வச்சுருக்கோம். இந்த வத்தல் மட்டும்தான் நாங்கள் சேர்த்துருக்கோம். இப்போ சிக்கன் 65ல நம்ம வந்து அதில் 20 கிராம் எடுத்து நம்ம சிக்கனை வந்து 2, 4, 5 நேரம் கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கோம். இப்போ அந்த அரை கிலோவுக்கு 20 கிராம் சிக்கன் பொடியை போட்டு இப்போ நம்ம அதை பெரட்டுறோம். பாருங்க, சிக்கன் பொடி 20 கிராம், அரை கிலோவுக்கு 20 கிராம் போடுறோம். பாருங்க, அந்த கையில் கலரு வந்திருக்கான்னு பாருங்க. நம்ம வந்து கலர் பொடியோ அஜினோமோட்டோவோ நம்ம சேர்க்கறது இல்லை. இயற்கையான கலர் மட்டும்தான், மிளகா கலர் மட்டும்தான். நம்ம இப்போ பிரட்டியாச்சு. பிரட்டி 5 நிமிஷம் ஊறட்டும். இப்போ நம்ம எண்ணெய் காயுது. எண்ணெய் காயுது. இது வந்து டெல்லியில் வந்து 1965ல் ஒரு ஹோட்டலில் சிக்கன் 65 தயார் பண்ணாங்க. அது அப்போ 65ல் தயார் பண்ணதுனால தான் சிக்கன் 65 நம்ம சொல்கிறோம். இப்போ அது எல்லா மக்கள்கிட்டையும் அந்த சிக்கன் 65 கலரு வந்துருச்சு. இப்போ அதை கலராக சாப்பிட்டதுனால மக்கள் நல்லா விரும்பி இருக்காங்க. விரும்பினதுனால இப்போ நம்ம வந்து அதை நிறைய அந்த பொடியை மட்டுமே விரும்புகிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து அந்த பொடியை நம்ம இப்போ பாருங்க. இதில் நாங்கள் வந்து சாதிக்காய் சேர்த்துருக்கோம். சாதிக்காய் வந்து சீரண சக்தி உள்ளது. இதனால சின்ன ஊர்லேருந்து பெரிய ஊர் வரையும் சாப்பிடலாம். இந்த சிக்கன் 65 பொடியில வந்து உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவரு எல்லாமே இதை நம்ம இந்த பொடியை வச்சே வறுக்கலாம். பாருங்க, நல்லா வறுத்தாச்சு. கலரை பாருங்க. இந்த நேச்சுரல் கலரே நம்மளுக்கு போதுமானதாக இருக்கு. இதுல நம்ம வந்து இஞ்சி பூண்டு நல்லா காய வச்சு இதுல சேர்த்துருக்கோம். சாதிக்காய் சேர்த்துருக்கோம். உடலுக்கு நல்லது. இப்போ இந்த கலரு வந்து கார உணவுகளை கலர் சேர்க்கக்கூடாதுன்னு அரசு சொல்லியிருக்கு. இப்போ பாருங்க, இந்த கலரு போதுமானது. நல்ல கலராகவும் இருக்கு. பாருங்க, நல்லா டேஸ்டாக இருக்கு. நல்லா மணக்குது, மணமாகவும் இருக்கு. உங்களுக்கு எங்கள் சிக்கன் 65 வேணும்னா கீழ்கண்ட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ணுங்கள். நன்றி.